Madam, ஒரு ரிவ்யூக்கு மட்டும் அக்செப்ட் பண்ணுங்கள் மேடம்.
சரி, என்ன இருக்கு?
நீங்கள் இவ்வளோ அழகாக இருக்கீங்கல்ல மேடம், நிமிர்ந்து பாருங்கள் மேடம். நீங்கள் இவ்வளோ அழகாக இருக்கீங்கல்ல, எல்லோரும் உங்களை கொஞ்சுறாங்கல்ல, இது இப்படி இதை நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
ஆமா ஆமா, நான் ரொம்ப இதாக இருக்குமான்னு ஃபீல் பண்ணுறேன்.
புரியல, சத்தமாக சொல்லுங்கள்.
நான் ரொம்ப எல்லாத்துக்கும் தரலன்னு ஃபீல் பண்ணுறேன்.
நீ ரொம்ப எல்லாத்துக்கும் தெல்லோன்னு ஃபீல் பண்ணுறியா? Okay okay madam. ஏன் இது நான் எப்படி நீங்கள் செல்லமாக இருக்கீங்க?
ஆ எனக்கு சின்ன சின்ன வயசுலேருந்து படி வரவாதா படி எழுத்துக்க
நிமிர்ந்து பாருங்கள் மேடம். புரியல,
காட்டி ஒன்னாதா
என்ன மேடம்?
காட்டு சொல்ல வராதா, அதனால தான் நான் எல்லாமே கவனிக்கிறாங்க.
ஓ, உங்களுக்கு உங்களுக்கு வந்து சின்ன வயசுலேருந்து காற்றுன்னு தொல்லை வராதா மேடம்?
ஆமாம்
அதனால தான் உங்களை எல்லோரும் கொஞ்சுறாங்களா?
ஆமாம்
ஓ அப்படிங்களா? இப்படி தான் நீங்கள் ஃபேமஸ் ஆகுறீங்களா?
ஆமாம்
இதனால தான் நீங்கள் எல்லாத்துக்கும் செல்லன்னு செல்லமாக இருக்கீங்களா?
ஆமாம்,
ஓ, உங்களுக்கு அம்மா பிடிக்குமா அப்பா பிடிக்குமா மேடம்?
ரெண்டு வாட்டியும் பிடிக்கும்.
ரெண்டு பேர்த்தையும் பிடிக்குமா? Okay madam, okay madam. உங்கள் அக்கா பிடிக்குமா மேடம்?
பிடிக்கும் பிடிக்கும்.
உங்கள் உங்களுக்கு எத்தனை ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க மேடம்?
எனக்கு மூணு இருக்காங்க.
மூணு பேரா? கொஞ்சம் நேம் சொ கொஞ்சம் நேம் சொல்கிறீங்களா மேடம்?
நாலு. அபி, நிக்கிதா, அப்புறம் ஸ்ரீவர்ணி.
ம் ம் ம்
அபி, நிக்கிதா, ஸ்ரீவர்ணி,
ஸ்ரீவர்ஷினி,
அப்புறம் நிக்கிதா, அப்புறம் அபி.
நிக்கிதா, அபி. ஓகே. உங்களுக்கு என்ன சாப்பாடு மேடம் ரொம்ப பிடிக்கும்?
சாம்பார்,
சாம்பாரா? வேற என்ன மேடம் ரொம்ப பிடிக்கும்?
அப்புறம் ரசம்,
ரத்தம். Okay madam, okay madam. கொஞ்சம் எங்களுக்காக உங்கள் செல்லமான காற்றை கொஞ்சம் சொல்கிறீங்களா மேடம்?
காட்டு.
காசுன்னா என்ன மேடம்?
அது எனக்கு சின்ன வயசுலேருந்து வராது. காற்று போய் வர
காசுன்னு சொல்கிறதுக்கு வராதா? அப்போ என்னென்னு சொல்லுவீங்க?
காட்டு.
காற்று. Okay madam, okay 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 madam. வேறு உங்கள்கிட்ட நிறைய ரிவ்யூ பண்ணணும். நீங்கள் வந்து அக்செப்ட் பண்ணிக்குவீங்களா? உங்கள் பிஸியாக இருக்கீங்களா, கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கீங்களா?
முக்கியம் இருக்கு.
பிஸியாக இருக்கீங்களா?
ஆமாம்,
என்ன மேடம் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படி?
களை அடிச்சிட்டுங்க. எங்கள் அக்கா களை அடிக்க சொன்னா.
உங்கள் அக்கா கலர் அடிக்க சொன்னால் நீங்கள் கலர் அடிச்சிட்ருக்கீங்களா? சரி மேடம், சரி மேடம். நீங்கள் அவ்வளோ இவ்வளோ அழகாக இருக்கிறனால உங்ககிட்ட இருந்து ஒரு கிஸ் வாங்கிக்கலாமா மேடம்?
ஆ
மேடம் மேடம் ஒரே ஒரு கிஸ் கொடுங்க மேடம், ப்ளீஸ் மேடம்.
வேணாம்.
உங்கள் ஃபேன் எனக்காக ஒரு கிஸ் கொடுங்க மேடம்.
சரி,
Thank you madam. It's okay சொல்லுங்கள் மேடம்.
it's okay,
பார்த்து சொல்லுங்கள் மேடம், கேமராவை பார்த்து.
it's okay.
Bye, tata bye bye சொல்லு.
Bye. Tata bye bye.
கேமராவை பார்த்து சொல்லு மேடம்.
Tata bye bye.
இப்படி சொல்லுங்க,
Tata bye bye.
இங்கே இங்கே பார்த்து.
Tata bye bye.
Good night.
Good night,
Good night.
Three
ஓ, ஸ்லீப்பிங்கா?
Sleeping.
Good. அதுக்கு வந்து எப்படி தெரியுமா சொல்லணும்? ஆ, ஸ்வீட் ட்ரீம்ஸ்னு சொல்லணும்.
Three, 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 Three.
ah, sweet sweet dreams. Okay madam, bye.
Bye.
Tata.
Tata.